நண்பர்களே, இந்தமாரி குட் நைட்டு பாட்டில் எம்டி ஆனதற்கு பிறகு அந்த பாட்டிலை கலட்டுங்க. கலட்டி எடுத்துட்டு, ஏற்கனவே நான் ஃபேஸ்புக்கில் பதிவிட்டிருந்தேன். எம்டி ஆனதில் இந்த குச்சியை வெளியே எடுங்க. ஒரு வேப்பெண்ணெய், இப்போ இந்த வேப்பெண்ணெயும் கற்பூரத்தையும் கலந்து வச்சுருக்குறோம். வேப்பெண்ணையும் கற்பூரத்தை கற்பூரத்தை புழிஞ்சு அதில் போட்டுக்குங்க. வேப்பெண்ணெயை கலந்துருங்க. இப்போ கலந்து ஊற்றிட்டிங்கன்னா பாட்டில் ஃபுல்லாகிடுது. இந்த கற்பூரத்தோட நல்லா ஊற்றுப்பா. கற்பூரத்தோட அந்த அடியில் இருக்க கற்பூரம் வரைக்கும் கம்ப்ளீட்டாக வந்து இறங்கிடுது பாருங்கள். வேறு எதுவுமே கிடையாது, நாட்டு வேப்பெண்ணெய், கற்பூரம். இப்போ இதை திருப்பி மூடிட்டு இப்போ அதை பழைய மாதிரியே அதை டைட் பண்ணிவிடுங்க. கொண்டு போய் அவ்வளவுதான் சொருவிட்டு இப்போ போட்டிங்கன்னா ஒரு கொசு வர்றது கிடையாது. இதை எங்கள் செயல்முறை விளக்கமாக செயல்படுத்தி பார்த்துட்டோம். நீங்களும் அதை செய்து பயனடையுங்கள் நண்பர்களே.